பிரான்ஸ் நாட்டில் லியோன் என்ற மாநகரில் அருளம்மாள் என்ற பக்தியுள்ள கன்னிகை இருந்தாள். இவர் புனித உர்சுலா சபையை சேர்ந்த ஒரு துறவற இல்லத்தின் தலைவியாக இருந்தபோது கொடிய நோயால் அவதியுற்றார். அவர் புனித சூசையப்பரிடம் அதிக பக்தி கொண்டிருந்தார். நோய்வாய்ப்பட்ட போது மிக அதிக பக்தியோடு ஜெபிப்பார். நோயின் கொடுமையால் நோயில் பூசுதல் என்னும் அருட்சாதனத்தினை பெற்று அசைவுற்று இருந்தபோது பிற கன்னியர்கள் அவர் சாகப் போகிறார் என காத்திருக்கும் போது திடீரென ஒரு அதிசய காட்சியை அவர் படுத்திருந்த அறையில் கண்டனர். அதிக ஒளியும் நறுமணமும் இன்னிசையும் உண்டாகி வான்வீடு தெரிந்தது. அப்போது அங்கு தெரிந்த மேகக்கூட்டத்தினிடையே அவருடைய காவல் தூதர் மகிமை நிறைந்த ஒரு வாலிப தோற்றத்தோடும் தங்கம் போல் ஒளி வீசும் தலைமுடியோடும் கையில் எரியும் மெழுகு திரியை பிடித்துக்கொண்டு காட்சியளித்தார். அவர் அருகில் சூரிய ஒளியை மங்க செய்யும் ஒளியுள்ள முகத்தோடும் பூவுலக மன்னர்களை விட மேலான அலங்காரத்துடனும் புனித சூசையப்பர் வந்தார். சூசையின் முகம் இளவயது மனிதனுடைய சாயலாகவும் தலைமயிர் பொன்னிறமாகவும் அணிந்திருந்த ஆடை வெண்மையாகவும் அரச தோற்றத்துடனும் தோன்றியது. புனித சூசையப்பர் இரக்கமாய் அக்கன்னிகையிடம், உன்னை மோட்ச இன்பத்தில் திளைக்க செய்வேன் என்று கூறி பரிமள தைலத்தால் உடலின் பாதிக்கப்பட்ட பகுதியை தடவினார். அவர் தொட்ட உடனே அச்சகோதரி நோய் குணமடைந்து முன்பை விடவும் பலசாலியானார். புனித சூசையப்பர் அவர்களை தயவாய் ஆசீர்வதித்து மறைந்தார். உடனே அக்கன்னிகை முழந்தாள் படியிட்டு புனித சூசையப்பரை வணங்கினாள். பின்னர் பிற கன்னியர்களைப் போல தனக்குரிய கடமைகளை நலமடைந்த சகோதரி தவறாது செய்து வந்தார். ஆனால் அவரை இதுவரை கவனித்து வந்த மருத்துவரோ இன்றோ நாளையோ அவர் இறக்கலாம் என தொடர்ந்து கூறியதால் இப்போது அச்சகோதரிக்கு நடந்துள்ளதை இது அதிசயம்தான் என்று எழுதி கொடுத்தார். மேலும் அச்சகோதரி பலவீனப்பட்ட இடத்தில் புனித சூசையப்பர் தடவிய நறுமண தைலத்தை துணியில் துடைத்து வைத்திருந்தார். அந்த துணியில் நறுமணம் வீசியதோடு பல நோயாளிகள் தொட்டதும் குணமடைந்தனர். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.